اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، رضي الله تعالى عنها عن صلاة رسول الله صلى الله عليه وسلم من تطوع فقال: كان يصلي في بيتي قبل الظهر الأربعة ثم يخرج ويصلي للناس ثم يدخل فيصلي ركعتين، وكان يصلي بالناس بناس المغرب ثم يدخل فيصلي ركعتين إلى آخره، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, கூடுதலான தொழுகைகள், மேலும் சுன்னத்து தொழுகைகள், இது போன்ற ஏனைய தொழுகைகளை எங்கே தொழுவது, எப்படி தொழுவது என்பதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய பாடமாக இருக்கின்றது இது. அப்துல்லாஹ் இப்னு ஷகீக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, நான் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது வந்த ஃபர்ல் அல்லாத கூடுதலான தொழுகைகளை பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வீட்டில் லுஹருடைய ஃபர்லுக்கு முன் நான்கு ரக்காயத்துகள் சுன்னத் தொழுவார்கள். பிறகு புறப்பட்டு சென்று மக்களுக்கு ஃபர்ல் தொழு தொழுவிப்பார்கள். பிறகு வீட்டிற்கு வந்து இரண்டு ரக்காயத்துகள் சுன்னத்து தொழுவார்கள். மக்களுக்கு மகரிபுடைய ஃபர்ல் தொழுவித்து விட்டு வீட்டிற்கு வந்து இரண்டு ரக்காயத் சுன்னத் தொழுவார்கள். மக்களுக்கு இஷா தொழுவித்து விட்டு எனது வீட்டிற்கு வந்து இரண்டு ரக்காயத் சுன்னத் தொழுவார்கள். இரவில் ஒன்பது ரக்காயத்துகள் நபில் தொழுவார்கள். அவற்றில் வித்திரு தொழுகையும் அடங்கும்.
இரவில் நீண்ட நேரம் நின்றும் தொழுவார்கள், இரவில் நீண்ட நேரம் அமர்ந்தும் தொழுவார்கள். நின்று ஓதி தொழும் பொழுது நிலையில் இருந்தே ருக்கு மற்றும் சஜ்தாவிற்கு செல்வார்கள். உட்கார்ந்து ஓதி தொழும் பொழுது உட்கார்ந்தபடியே ருக்கு மற்றும் சுஜூது செய்வார்கள். ஃபர்ல் நேரம், ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிட்டால் முன் சுன்னத் இரண்டு ரக்காயத்தினை தொழுவார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதுல இந்த ஹதீஸின் மூலியமாக இது சார்ந்த ஹதீஸ்கள் எல்லாம் நாம் பார்க்கக்கூடிய சமயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்ல் தொழுகைகளை கூட்டாக பள்ளிகளில் தொழுதிருக்கின்றார்கள். அதற்கு முன்னுள்ள சுன்னத்து, பின் சுன்னத்து இதெல்லாம் அதிகமாக வீட்டுகளில் சென்று தொழுதிருக்கின்றார்கள் என்பது முதல்ல ஒண்ணு வரைக்கணும். அடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகபட்சம் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது, வலியுறுத்தக்கூடியது, ஃபர்லுடைய தொழுகையை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நின்றே தொழுவுங்க. இந்த ஒரு ஹதீஸிலே சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நின்று அதிகமாக தொழுவாங்க அப்படின்னு. நமக்கு சக்தி இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவிற்கு நின்று தொழுவோம். முடியாத பட்சத்தில் தான் நம்மளால எதுக்கும் முடியாது, நிற்பதற்கு முடியாது, அந்த சூழ்நிலைகள் இருக்குன்னா தான் அப்பத்தான் உட்கார்ந்து தொழுவதற்கு, அதுவும் தரையில் உட்கார்ந்து தொழுவதற்கு நம்மளுக்கு அனுமதி இருக்கு. அப்ப ஒரு மனிதன் நின்று தொழுக சக்தி இருந்தும், இது நம்ம அடுத்து வழங்கக்கூடியது, ஒரு மனிதன் நின்று தொழுக சக்தி இருந்தும் இவனுடைய ஒரு சோம்பேறித்தனத்தின் காரணமாக அல்லது வேற ஏதோ ஒன்றின் காரணமாக, தந்திரத்தின் காரணமாக இல்லை, வேற ஏதோ ஒரு காரணமாக நின்று தொழுகின்றான் என்றால் அவருடைய தொழுகையே கூடாது. பரலான தொழுகை தொழுகையே கூடாமல் போய்விடும். நீங்க எல்லாம் தொழுகிறாங்க, நானும் ஒரு பந்தாவா வந்து சேர்ல உட்கார்ந்து தொழுவோம், இல்ல நம்ம கீழே உட்கார்ந்து தொழுவோம் அப்படின்னு உட்கார்ந்து உட்கார்ந்து தொழுகிறான் அப்படின்னா அவருடைய தொழுகையா இருக்கக்கூடாது, பாத்தில. அப்ப பரலான தொழுகைகளை முடிந்த அளவிற்கு நம்மளால முடியும் அப்படின்னா நின்று ருக்குஅ, சுஜூது எல்லாமே நின்று நம்ம செய்யறது பார்க்கணும். முடியல, முடியாத பட்சம் அப்படியா கொண்ட உடல்நிலை முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அமர்ந்து தொழுவதற்கு அனுமதி இருக்குது. அதே சமயத்துல ஒரு நபிலான தொழுகைகளை தொழுகிறாங்க. அந்த நபிலான தொழுகைகளை அவர்கள் நல்ல முடியும், நின்று தொழ முடியும். அப்படியே கொண்ட நபர்கள் உட்கார்ந்து தொழுகிறாங்க அப்படின்னா உட்கார்ந்து தொழலாம், அவங்களுக்கு அனுமதி இருக்குது, உட்கார்ந்து தொழுனா தவறு கிடையாது. என்ன நன்மையில் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கு, குறைவாக கிடைக்கும், அவ்வளவுதான். நின்று தொழக்கூடிய நன்மைக்கு ஒரு உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னா, நின்று தொழுதா ஒரு பத்து நன்மை இருக்குன்னா, இவர் உட்கார்ந்து வந்தா ஒரு அஞ்சு நன்மை தான் கிடைக்கும். அவ்வளவுதான். ஆனா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? நபிலான இவர் தொழுகையை தொழுதாரே, தொழுகையில் ஏற்றுக்கொள்ளுமா? தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் முன்னாடி படிச்ச ஹதீஸும் சரி, அடுத்து வரக்கூடிய ஹதீசுகளும் என்னத்தை வலியுறுத்துது? நின்று தொழக்கூடியதற்கும் அனுமதி இருக்குது. நபிலான தொழுகை கூடுதல் தொழுகையில் தொழக்கூடியவர்களுக்கு, அமர்ந்து உட்கார்ந்து தொழுவதற்கும் அவர்களுக்கு அனுமதி உண்டு. இது நஃபில் தொழுகைக்கு, பருவ தொழுகைக்கு இல்லை, வாஜிப் தொழுகைக்கு இல்லை. நபிலான தொழுகையில் உபரி உபரி தொழுகைகள் இருக்குது, உட்கார்ந்து இவங்க எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. அப்ப அது குற்றம் கிடையாது என்பதைத்தான் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அவர்கள் நின்று தொழுதால் முழுமையான நன்மைகள் இருக்கும். ஒரு சக்தி இல்லாத மனிதன் எப்பொழுதுமே உட்கார்ந்து சொல்லணும், அவன் உட்கார்ந்து சொல்லணும், நபி சொல்லணும், அவனுக்கு முழுமையாக நன்மைகள் கிடைக்கும் என்பதையும் இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை ஒன்றும் அல்லாஹ் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.